சில நாட்களுக்கு முன்பு மரியாதைக்குரிய அமைச்சர்களோட ஒரு 2-3 நிகழ்ச்சிகளுக்கு எல்லாம போயிருக்கும் போது அப்போது மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் சில அறிவுரைகள் வந்துட்டு மாவட்ட நிர்வாகத்துக்கு கொடுத்தார்கள். மேலாணி சொல்லும் போது மாதந்தோறும் நம்மளுக்கு எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் துறையிலிருந்து ஒவ்வொரு மாதமும் கூட ஒரு சனிக்கிழமை தேர்வு பண்ணப்பட்டு பெரிய அளவுல சிறிய அளவுல வந்துட்டு ஜாப் மேளம் நிரந்தரமா நடந்துட்டு இருந்தது. பட் ஆனா மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஜாப் மேளா நடக்கிறது சம்பந்தமா பொதுமக்கள் மத்தியில கிராமப்புற பகுதியில நிறைய விழிப்புணர்வு இல்ல என்ற ஒரு விஷயத்தை மாவட்ட நிர்வாகத்துடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு பெரிய அளவுக்கு வேலை வாய்ப்பு சீக்கர்ஸ்களுக்காக ஒரு மேடை உருவாக்கி நிறைய நபர்களுக்கு கொண்டு வந்து ஒரு பெரிய அளவுல மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் போட வேண்டும் என்ற ஒரு அறிவுரை மாவட்ட நிர்வாகத்துக்கு சார் அவர்கள் வழங்கினாங்க. நிறைய விஷயங்கள் எல்லாமே உட்கட்டமைப்பு வசதி இருக்கட்டும், வேற எல்லா வசதிகள் தமிழ்நாடு அரசிலிருந்து அனைத்து திட்டத்துக்கு கீழே நாம் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி வேலை வாய்ப்புகளுக்கு கூட நம்ம எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் மூலமா நிறைய கேம்ப்ஸ்கள் எல்லாமே நடத்திட்டு இருக்கோம். பட் ஆனா ஒரே மேடையில 2021க்கு பிறகு ஒரு மாபெரு அளவுக்கு வந்துட்டு இன்று தினம் நம்முடைய வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ்ல கிட்டத்தட்ட 4027 மாணவ மாணவியர்கள் வேலை தேடி இன்று தினம் இங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காக கிட்டத்தட்ட 224 கம்பெனிஸ்கள் உங்களுக்காக இங்க வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொது நபர்களுக்கு மட்டும் இல்லாம சிறப்பா நம்ம சிறப்பு திறனாளிகளுக்காக வேலை வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றது தமிழ்நாடு அரசுடைய ஒரு உத்தரவு. அதற்கிணங்க இன்று தினம் 266 மாற்றுத்திறனாளி சகோதரர்கள் இந்த ஒரு மாபெரு வேலை வாய்ப்பு முகாம்ல கலந்து கொண்டிருக்காங்க. அதுல 26 பேர்களுக்கு வந்துட்டு தற்போது மரியாதைக்குரிய அமைச்சர் அவருடைய கரங்கள்ல அவர்களுக்கு ஆணை கொடுக்க நான் போறோம். அது மட்டும் இல்லாம வந்திருக்கக்கூடிய 4027 நபர்கள்ல இப்போ 453 நபர்களுக்கு வந்துட்டு இங்க வேலை வாய்ப்புகளுக்கு ஆணை வந்துட்டு நாம் இங்க வழங்க போறோம். இறுதியில் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இந்த நேரத்தில் இங்க வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். எந்த வேலை இருந்தாலும் அது சிறிய வேலை இருக்கட்டும் பெரிய வேலை இருக்கட்டும், ஒரு மன திருப்தி என்றது எப்பவுமே இருக்காது. எப்பவுமே சொல்லுவோம், என்னுடைய அப்பா அம்மா ஆசிரியர் இருந்தா அவர் எப்பவுமே சொல்லுவாங்க, நீ என்ன வேணாலும் ஆகி ஆசிரியர் மட்டும் ஆகாதேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரியே மருத்துவர்கள் அப்பா அம்மா இருந்தா பெற்றோர்கள் இருந்தா அவர் என்ன சொல்லுவாங்க, நீ என்ன வேணாலும் ஆனு, பட் ஆனா மருத்துவர் மட்டுமே ஆகாதே அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய துறையில இருக்கவர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி எப்பவுமே இருக்கும். நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிற வயல்ல தான் புல்லு வந்துட்டு நிறைய பச்சை மாதிரி தெரியும். சோ அப்படி எல்லாமே கிடையவே கிடையாது. எல்லாருமே ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன வேலை மூலமா தான் நாம் ஆரம்பிப்போம். அது பிறகு உங்களுடைய திறன் தான் உங்களுடைய காப்பாத்தும். உங்களுடைய திறன் மூலமா நீங்கள் உங்களுடைய திறனை மேம்படுத்தி படிப்படியா படிப்படியா நீங்கள் போக முடியுமே தவிர வந்த உடனேயே வேலம்மாள் இன்ஜினியரிங் காலேஜ்ல 2 லட்சத்துக்காக உங்களுக்காக தட்டோடு காத்துட்டு இருப்பாங்க என்ற மாதிரி நிறைய நபர்களுக்கு இந்த சூழ்நிலையில இந்த இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு சொல்ல விரும்புற ஒரே ஒரு விஷயம் அந்த மாதிரி தான். நிறைய என்னுடைய ஆய்வு கூட்டத்துல எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கும் போது நான் பார்த்துட்டு இருப்பேன், சின்ன சின்ன விஷயங்களுக்கு வேலைகளுக்கு வேலை வாய்ப்பு இருக்கவர்கள் எல்லாமே தள்ளி அப்படியே போயிருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு பணித்தள இடம் மணி இருக்கும் போது நம்ம அரசுல நிறைய லேபர் லாஸ்கள் எல்லாம் இருந்தாலும் சில நேரத்துல நானே ஐஏஎஸ் ஆகிறதுக்கு முன்னாடி லார்சன் அண்ட் டூப்ரோ கம்பெனில ப்ராஜெக்ட் லீடரா 5 ஆண்டு வேலை செஞ்சிருக்கேன். என்னுடைய கிளைண்டில் எல்லாமே வந்துட்டு அமெரிக்கால இருக்கவரு, யூரோப்ல இருக்கவரு. நம்மளுக்கு தான் பொங்கல் திருவிழா, அமெரிக்கால எல்லாமே இந்த திருவிழா கிடையாது. பட் அந்த நேரத்துல கூட நம்மளுக்கு வேலை போக மாதிரி ஒரு சூழல்கள் வரும். அவருடைய நேரம் இந்தியாவுடைய நேரம் வேற வேற. எனக்கு வேலையே வந்துட்டு நைட் 10-11 மணிக்கு தான் வேலை பண்ண மாதிரி இருக்கும். இந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்கள் இல்லாம எனக்கு எல்லாமே அரசு வேலை மாதிரி 10 மணிக்கு போய் 5 மணிக்கு வர மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த சமுதாயத்துக்கு இந்த சின்ன சின்ன சிக்கல்கள் கண்டிப்பாக இருக்கும். இதுனா நீங்கள் முன்னாடியே தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் வேலை வாய்ப்பு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். அது பிறகு நிறைய கம்பெனிகளோட மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் சொன்ன பிறகு இன்னைக்கு இது உங்களுக்கு ஒரு நாளுடைய நிகழ்ச்சி. இதற்கு பின்பு மாவட்ட நிர்வாகமிலிருந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல நிறைய ஆலோசனை கூட்டங்கள் எல்லாமே நான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். நிறைய கம்பெனிக்காரர்களுக்கு எல்லாமே வர சொல்லியிருந்தேன். கம்பெனிஸ்ல கூட குறைந்த பட்சம் 10,000 இருந்து 12,000 இருந்த மட்டும்தான் இந்த மாபெரு வேலை வாய்ப்பு முகாமுக்கு வரணும் என்ற ஒரு கட்டுப்பாட்டுல நிறைய கம்பெனிகள்னா நான் ஃபில்டர் பண்ணிருக்கோம். சோ இங்க செர்ரி பிக் பண்ணிருக்கிற கம்பெனிஸ்கள் தான் நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். நிறைய கம்பெனிஸ்கள் சொல்லும் போது நிறைய கருத்துகள் எல்லாமே எடுத்துட்டு நம்ம வேலை வாய்ப்பு தேடிட்டு இருக்கிற மாணவ மாணவியர்களுக்கு எல்லாமே அவருடைய மொபைல் நம்பருக்கு நான் வாட்ஸ்அப் மெசேஜ்கள் கூட அனுப்பியிருந்தோம். நம்ம மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்கள் மூலமா கூட உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்திருந்தோம். உங்களுக்கு என்னென்ன வேலைகள் இருக்கு, ஸ்கில் செட் என்னன்ற உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாமே கம்பெனி கொடுத்திருந்தேன். கம்பெனியுடைய டீடைல்ஸ்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்திருந்தேன். சோ காலையில வரும்போது நீங்க அங்க வெளியே இருக்கக்கூடிய நோட்டீஸ் போர்டுல பார்த்து எந்த கம்பெனி உங்களுக்கு கரெக்டா இருக்கும், உங்களுடைய குவாலிபிகேஷனுக்கு உங்களுடைய திறனுக்கு எந்த கம்பெனி கரெக்டா இருக்கும் அன்றதை பார்த்துட்டு தான் நீங்கள் எல்லாருமே பண்ணிருக்கீங்க. இங்கே அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகள். புதுசா பணிக்கு சேர்க்க போகக்கூடிய அனைத்து மாணவ மாணவியர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.